Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜி.வி. பிரகாஷ் நல்ல மனிதர், மனித நேயம் உள்ளவர். ஆனால் அவரால் ஹீரோவாக ஒரு வெற்றி படத்தை கொடுக்க முடியவில்லை. அடிக்கடி அவர் படங்கள் வந்து கொண்டிருப்பதால் மக்கள் மனதில் எதுவுமே நிலைத்து நிற்காமல் போய்விடுகிறது. ஹீரோ ஜி.வி. பிரகாஷ் நான்கு லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு முதியவர் பாரதி ராஜாவை யானையால் மிதிப்பட்டு சாகடிக்க பார்க்கிறாராம். திருட்டுத் தொழில் செய்வதால் கள்வனாம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை பார்க்கவே ஒரு பக்கம் பாவமாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் பொறுமையை சோதிக்கிறார். படத்தின் இயக்குனர் பி வி சங்கர் என்பவரேதான் ஒளிப்பதிவும். படத்தின் கதை அம்சத்தை விட மேக்கிங் நன்றாக செய்திருக்கிறார். படம் முழுக்க கள்ளத்தனம் செய்துவிட்டு இறுதி ஒரு காட்சியில் முதியவர் பாரதி ராஜாவை ஊர் மக்கள் துணையோடு காப்பாற்றுவதால் அவரை ஹீரோ என்று கொண்டாட முடியுமா என்ன? லவ் டுடேவுக்கு முன்பு கதாநாயகியாக இவானா ஒப்பந்தமான படம் இது. தோற்றத்திலும் தெரிகிறது. அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ காலத்து படம் இதுன்னு. பார்வையால் புலியை துரத்துகிறாராம், கண் அசைவில் யானையை விரட்டுகிறாராம் பாரதி ராஜா. இது போன்ற காமெடிகள் நிறைய இருக்கிறது படத்தில். ஜி.வி. பிரகாஷ் இசையமைப்பில் அவரே பாடுவது, நடிப்பு எல்லாமே சூப்பர். ஆனால் என்ன செய்வது, தப்பான படமாக போய் மாட்டிக்கொள்கிறாரே. விறுவிறுப்பு இல்லாத கிளைமேக்ஸ், அழுத்தம் இல்லாத திரைக்கதையும் பெரிய மைனஸ். படம் ஓடுமான்னு கேட்டால் ஊஹும் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. எப்போதான் நல்ல படத்தில் நடிப்பீங்க ஜிவி அப்படின்னு கேட்க தோணுது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.